எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அரை மசாலா குழம்பு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அங்கே திருநெல்வேலி பக்கம் அதிகமாக செய்வாங்க. இந்த அரை மசாலா குழம்பு வந்து குழந்த பெ பெற்றவங்களுக்கு, வயசானவங்களுக்கு எல்லாம் சாப்பிட்லாம். நல்லா கால் வலி, கை வலி இதெல்லாம் வராது, முதுகு வலி வராது பெரும்பாலும். ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த மசாலா எப்படி அரைக்கணுன்னா, ஓமம் ஒரு கால் கிலோ, திப்ளி ஒரு ஐம்பது கிராம், சுக்கு ஒரு ஐம்பது கிராம், சதகுப்பை ஒரு ஐம்பது கிராம், சார்லிக்கு ஐம்பது கிராம், கடுகு ஒரு ஐம்பது கிராம், மஞ்சத்தூள் வந்து தேவையானது போட்டுக்கலாம். அடுப்பில் ஆன் பண்ணல, சும்மா தான் ஃபஸ்ட்டு இது இப்படி கலக்கிட்டு தான் ஆன் பண்ணுவோம். இல்லைன்னா இது அவ்வளோ கட்டி பிடிச்சிக்கும். அப்புறம் தேங்காய் பால், ஒரு தேங்காய் ஃபுல்லாக பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை அப்படியே ஊற்றிடலாம். இதை அப்படியே கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். கலக்கிட்டு தான் அடுப்பு பற்ற வைக்கணும். மசாலாவும் தேங்காய் பாலும் ஊற்றி அப்படியே கலக்கி வச்சுட்டேன். இதை கலக்கி வச்சுருக்கதை அப்படியே மசாலாவும் தேங்காய் பாலும் வச்சு கலக்கணும்ல, அதை அப்படியே அடுப்பு மேலே ஏற்றி வச்சுக்கலாம். குழம்பு கொதிச்சுட்டுங்க. பூண்டு ஒரு நூறு கிராம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். உரித்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை அப்படி கொட்டிடலாம் உள்ளே. ஒரு தக்காளி பழம் வெட்டி போடலாம். புளி சேர்க்கக்கூடாது, தக்காளி மட்டும் ஒன்று போடுறேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் முட்டை ஊற்றி செய்கிறேன். நார்மலாக கருவாடு போட்டு செய்வாங்க, உப்பு கருவாடு போட்டு செய்வாங்க. நல்லா கொதிச்சு காயட்டுங்க. அப்புறம் லாஸ்ட்டாக மு முட்டை ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு காஞ்சிருச்சு, முக்கால்வாசி கொதிச்சிச்சுங்க. இப்போ முட்டை ஊற்றிக்கலாம்.
இது வந்து அரை மசாலா குழம்புன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. இது கொ குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கேற்றால முட்டை ஊற்றிக்கணும். ஒன்றரை ஸ்பூன் போட்டு மசாலா போட்டு வச்சா ரெண்டு முட்டை போதுங்க. இப்போ நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன், அதனால் நாலு முட்டை ஊற்றிக்கிறேன். நாலு முட்டையுமே அப்படியே நொர நொர அடிக்காமல் அப்படி அப்படி ஒரே இடத்துல ஊற்றணும். நொர அடிச்சுட்டா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் சிம்மில் வச்சிடலாம். இப்படி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, இவ்வளோ திக்னஸில் ஆஃப் பண்ணிடலாம். முட்டை நல்லா வந்துருச்சு. இந்த எண்ணெய் பாருங்க, தேனா எண்ணெயே ஊற்றல, அப்படியே எண்ணெய் அப்படி மிதந்து வந்துருச்சு பாருங்க. இந்த இந்த பதத்தில் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஆறினோடனே கெட்டியாயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ குழம்பு டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியாக இருக்கும்.